நீ சாதாரண ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நீ கூவத்தூரில் என்ன கூத்தடிச்சுங்கிறது எனக்கு தெரியும். நடிகை தானே கேட்டுக்கிட்டு இருந்த, திரிஷா தானே கேட்டான் இருந்தாலும் வெங்கடாஜலம் எனக்கு திரிஷா தான் வேணும், ஒத்த காலம் ஐயோ எனக்கு திரிஷா தான் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தான்.
யாரு? யாரு? ஆ. ம். நீங்கள் கூவத்தூர்ல இருந்தீங்களா?
நான் கூவத்தில் இருந்தாலும் பார்க்க போனேன், என்ன பண்ணுறான்னு பார்க்க போனேன்.
ம்.
தண்ணி போட மாட்டான், நல்ல மனுஷன்.
ம்.
கூவத்தில் திரிஷா தான் கேட்டான்.
ம். ம்.
அப்புறம் அந்த கருணாஸுக்கு தெரியும், நடிகர் கருணாஸ் தான் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணார்.
ம்.
பாவம், நான் 2 3 நாள் திரிஷா எல்லா நடிகையும் இருந்தாலும் தான் ஏற்பாடு பண்ணேன்.
திரிஷாக்கா?
ஆர் ஆர் வேணும்னு கேட்டவங்களுக்கு
இப்போ கூவத்தூர் நடிகையெல்லாம் கூட்டு வந்தாங்களா?
எல்லா நடிகையும் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல, நிறையா இருக்குது.
ம்.
அவன் அவனுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாங்க பாவம்.
ம்.
கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது எதுவுமே.
ம்.
ஆனால் எங்கள் அண்ணன் வெங்கடாஜலம் வந்து திரிஷா கேட்டார், பாவம் எனக்கு சின்ன பிள்ளையா தான் வேணும்னு ஒட்டாரம் பிடிச்சார். ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறோம். அவளுக்கு 25 லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.
ம்.
த்ரிஷா வந்தாங்களா?
திரிஷா நானாக கிட்ட இருக்க, நான் தான் பூந்து வந்துட்டோம். நாங்கள் எங்களுக்கு என்ன வேலை, அங்கே உள்ளே வைக்கிறாங்க. ஏதோ 2 சோறு போட்டால் கறியை திரும்பிட்டு வந்துட்டான்.
இல்லை, இதுக்கு ஏதாவது ஏதாவது உங்கள்கிட்டயோ உங்க சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட ஆதாரம் எதாவது இருக்கா?
என்ன ஆதாரங்க இது? ஒரு பொம்பளை கிட்ட போகிறத வந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்க முடியும்?
கூவத்தூர் சம்மந்தப்பட்ட. இல்லை, அது இல்லை, அது இல்லை. கூவத்தூர்ல இவ்வளோ கும்மி அடிச்சது பண்ணது எல்லாமே.
ஏங்க நீங்கள் வந்து உதாரணத்துக்கு சிவி சண்முகத்தையே பார்த்துருப்பீங்களா, என்ன டான்ஸ் ஆடினார்?
ம்.
ஒவ்வொரு இவர் நம்ம கூட்டுறவுத்துறை மந்திரி செல்லூர் ராஜு என்ன பண்ணார்? கூட்டுறவுத்துறை மந்திரி செல்லூர் ராஜு என்ன பண்ணார்?
ம்.
ஒவ்வொரு எம்எல்ஏஸ் என்ன பண்ணாங்கன்னு பார்த்துருப்பீங்கள்ல, என்ன ஆட்டம் ஆடினாங்கிறத.
அது முன்னாடி இருந்து எல்லாம் செஞ்சது யாருன்னு நினைக்கிறீங்க?
செஞ்சது எங்கள் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தான் பணம் கொடுத்துருப்பாரு.
ம்.
வேறு யார் கொடுக்க போகிறாங்க? பணம் செலவு பண்ணணும்ல, ஆள் வேணும்ல.
ம்.